வணக்கம். கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அறுக்க தெரியாதவன் இடுப்புல ஐம்பத்தெட்டு அருவாளாம். இதை ஏன் இப்ப சொல்றேன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, பதிமூணு நாளாக தூய்மை பணியாளர்கள் ரிப்பன் மாளிகைக்கு எதிராக ஆர்ப்பாட்டத்துல ஈடுபட்டிருக்காங்க. அவங்களுடைய கோரிக்கைகளை என்னன்னு கேட்டு நிறைவேற்றி அந்த போராட்டத்தை வந்து வாபஸ் வாங்க வைக்க முடியாத திமுக அரசு சோசலிச கியூபாவை வந்து காப்பாற்ற போறோம் அப்படின்னு ஒரு நேற்று மீட்டிங் போட்டிருக்காங்க. நேற்று கம்யூனிஸ்டுகள் தலைமையில இந்த மீட்டிங் ஆனது போடப்பட்டிருது. சிறப்பு அழைப்பாளராக திரு மு க ஸ்டாலின் அவர்கள் பங்கேற்றாங்க. நம்ம சென்னை புரட்சியாளர் சேகர்பாபு அவர்களுமே வந்து அந்த இதுல பங்கேற்றாரு. ஸோ இவங்கெல்லாம் சேர்ந்து சோசலிச கியூபா வந்து பாதுகாக்க போறாங்கன்னா அதுக்கு ஒரு இருபத்தஞ்சு லட்ச ரூபா நிதி இதெல்லாம் வந்து கொடுத்து நேற்று ஒரு விழா வந்து நடத்தியிருந்தாங்க. அந்த இந்த மீட்டிங் எங்க போட்டாங்களோ அதுல இருந்து ஒரு மூணு கிலோமீட்டர்ல தான் இந்த ரிப்பன் மாளிகை போராட்டமானது நடந்துகிட்டு இருக்கு. ஸோ அங்கிருந்து வந்து இந்த மக்களை மீட் பண்ணி இந்த மக்களுடைய போராட்டத்தை வாபஸ் வாங்க வைக்க முடியாத இந்த கட்சிகள், இந்த தலைவர்கள் சோசலிச கியூபாவை காப்பாற்ற போறோம்னு கிளம்புறாங்க. அதுக்கு ஒரு மீட்டிங் போடுறாங்க அப்படின்னா எவ்வளவு ஒரு கோமாளித்தனமான ஒரு வேலை பார்த்துங்க.
கியூபாவில புரட்சியை நடத்தி ஆட்சியை நடத்திய மாபெரும் தலைவரான பிடல் காஸ்ட்ரோ அவர்களுடைய நூற்றாண்டை நாம கொண்டாடிட்டு இருக்கிறோம். என்னை நீங்கள் கைது செய்யலாம், அது எனக்கு பொருட்டல்ல, வரலாறு என்னை விடுதலை செய்யும்னு நீதிமன்றத்தில் சொன்ன பிடல் காஸ்ட்ரோ அவர்களை வரலாறு விடுதலை மட்டும் செய்யல, உலகையே கொண்டாட வச்சிருக்கு. பிடல் காஸ்ட்ரோவின் வரலாறும் முழக்கங்களும்.
இந்த அளவுக்கு தான் இருக்குது இவங்களுடைய லட்சணம். இதுக்குதான் சொன்ன அறுக்க தெரியாதவன் இடுப்புல ஐம்பத்தெட்டு அருவாள்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ திடீர்னு என்ன பண்ணுவார் அப்படின்னா, யூபியில எதனா பிரச்சனைனா அங்க பொங்குவாங்க. உடனே இஸ்ரேல்ல பிரச்சனை அப்படின்னா, பாலஸ்தீன பிரச்சனை இதுக்கு இங்க போராட்டம் நடத்துவாங்க. எல்லாமே இங்க நடந்துகிட்டு உலகத்துல எங்க பிரச்சனை நடந்தாலுமே வந்து திமுகவும் அது கூட்டணி கட்சிகளும் உடனே அதை நிறுத்தணும் அப்படின்னு இங்க பொங்கிட்டு இருப்பாங்க. ஆனா இங்க மக்களுடைய பிரச்சனை நடக்கும்பொழுது பொங்காம அப்படியே சைலண்டாக தண்ணி ஊத்துற பால் மாதிரி அப்படியே கிடப்பாங்க. அந்த மாதிரிதான் இப்போ கடந்துகிட்டு இருக்காங்க. இப்போ என்னன்னா பதிமூணு நாளாக இந்த ஆர்ப்பாட்டமானது நடந்துகிட்டு இருக்கு. இன்று பதிமூணாவது நாள், ஒன்னாம் தேதி வந்து ஆரம்பிக்கிறாங்க. இன்னைக்கு பதிமூணாவது நாள். தொடர்ச்சியாக நிறைய பேச்சுவார்த்தைகள் நடத்தப்பட்டுச்சு. அந்த பேச்சுவார்த்தைகள் எதுவுமே முடிவுக்கு வராத சூழல்ல அந்த போராட்டமானது தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்கு. இன்று தேன்மொழி அப்படின்றவங்க ஒரு வழக்கு தொடுத்திருந்தாங்க. அந்த வழக்குல நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, இது வந்து போராட்டத்துக்காக அனுமதிக்கப்பட்ட இடம் கிடையாது, அதனால இந்த இடத்துல மக்கள் வந்து போராடக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. போராட்டத்துக்கு அனுமதிக்கப்பட்ட இடம் இருக்கு இல்லையா, சோ அங்க போய் நீங்க போராடிக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றம் ஒரு உத்தரவு போட்டிருக்காங்க. ஆஹ் அப்படியே வாடி இருந்ததாம் கொக்கு, ஏதோ உருமீன் வருவரை வாடி இருந்ததாம் கொக்குன்னு சொல்லுவாங்க இல்லையா. ஸோ அது போல வந்து வெயிட் பண்ணிட்டு இருந்த திமுகவுக்கு இது ஒரு அல்வா மாதிரி ஆயிடுச்சு. உடனடியாக காவல்துறை அனுப்பி அங்கிருந்து மக்களை வந்து அப்புறப்படுத்துற வேலைகள்ல இப்பொழுது ஈடுபட்டிருக்காங்க. இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்பொழுது இன்னொரு பக்கம் என்ன அப்படின்னு பாத்தீங்கன்னா, பேச்சுவார்த்தையானது ரிப்பன் மாளிகையில நடந்துகிட்டு இருக்கு. அந்த பேச்சுவார்த்தையுமே தோல்வியில தான் முடிஞ்சிருக்கு அப்படின்றது வரக்கூடிய செய்தியாக இருக்கு. ஏன்னா எந்த கோரிக்கையிலும் நிறைவேற்றுற மாதிரி அரசு வந்து இல்ல, அவங்க வந்து விடாப்பிடியாக இதெல்லாம் நாங்க வந்து பண்ண மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. அதனால இந்த ஆஹ் மக்களுடைய போராட்டமானது தொடர்ந்து நடந்துகிட்டு தான் இருக்கும். அரசு செவி சாய்க்க மாட்டுறாங்க அப்படின்னு தான் அந்த போராட்ட குழு வந்து சொல்றாங்க. அந்த உழைப்பாளர் உரிமை இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இயக்கம் தான், அந்த உழைப்பாளர் அந்த அமைப்பு தான் வந்து நடத்திக்கிட்டு இருக்காங்க. அந்த அமைப்பினுடைய தலைவர் பாரதி தான் போய் மீட் அந்த பேச்சுவார்த்தையில கலந்துகிட்டு இருந்தாரு. முடிச்சுட்டு வெளியே வரும்பொழுது பிரஸ் மீட்டை தான் சொல்றாரு, அவங்க வந்து எந்த கோரிக்கையும் செவிசாய்க்கிற மாதிரி இல்லை அப்படின்னு சொல்லி தான் அவர் சொல்றாரு. அதனால இந்த இடத்துல போராட்டமானது தொடர்ந்து நடைபெறும் அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. மக்களுமே வந்து அதான் சொல்றாங்க, எங்களை வந்து இங்க இருந்து அப்புறப்படுத்த முடியாது, தொடர்ச்சியாக நாங்க இந்த இடத்துல தான் போராட்டம் பண்ணுவோம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா காவல்துறை வந்து ஒரு பக்கம் குவிக்கப்பட்டுட்டு இருக்காங்க, இங்க இருந்து நீங்க வெளியேறணும் அப்படின்றதெல்லாம் அனௌன்ஸ் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இது எங்க போய் முடியும், என்ன ஆக போகுது அப்படின்னு தெரியல.
நாங்கள் கோரிக்கை கத்து நாங்கள் கொடுக்குற கோஷம் எங்கே கேட்பாங்க? அவரோட இடத்துல எங்கள் சென்னை மாநகராட்சி இங்கே தானேப்பா இருக்கு. அப்போ நாங்கள் வேலை செய்கிற இடம் தான் இதானேப்பா எங்களுக்கு தலையெழுத்து. இங்கே தானே நாங்கள் கேட்கணும். மற்ற இடத்துல போய் நாங்கள் என்ன போராட்டம் பண்ணி என்ன பலன் இருக்கு?
சீமான் அவர்கள் ஒரு அறிக்கையை வந்து கொடுத்திருக்காரு. அந்த மக்களை அங்கிருந்து வெளியேற்ற சொன்ன நீதிமன்ற உத்தரவு வந்து ரொம்ப ஏமாற்றம் அளிக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்குமே வந்து ரொம்ப ஏமாற்றம் அளிக்குது. ஏன் அப்படின்னா போராட்டம் ஆஹ் நடக்கிறது எதுக்காக? போராட்டம் வந்து அந்த ரூம்குள்ள பண்ணிக்கலாம்ல, ஒரு ரூம் இருக்கு, அந்த ரூமுக்குள்ள உட்காந்து திமுக ஒழிக, அண்ணா திமுக ஒழிக, அதை வாழ்க இவன் வாழ்க, இது கத்திட்டு போலாம்ல. ஏன் வந்து ஒரு போராட்டத்தை வந்து பொது வெளியில போய் பண்றோம்? மக்களுடைய அட்டென்ஷனை வந்து கவரணும். நாலு பேர் என்னடா போராட்டம் நடக்குதுன்னு கேட்பான். இது வந்து பத்திரிகைக்கு போவோம், நாலு ஊடகங்கள் எடுத்து பேசுவான். அப்பொழுது வந்து அரசு கிட்ட போவோம், அரசு வந்து என்னங்கன்னு கேட்கும். அந்த கோரிக்கை வந்து நிறைவேறும், நிறைவேறாம போவோம். அப்புறம் கொஞ்சமாச்சு ஏதாவது ஆஹ் கொஞ்சம் ஒத்துழைப்பு தருவாங்க. அது ஏதாவது ஒன்று ஒரு கட்டத்தை நோக்கி நகரும் இல்லையா, அடுத்த கட்டத்தை நோக்கி. ஸோ இதுக்காகத்தான் வந்து பொது இடங்கள்ல போராட்டமானது நடைபெறுது. அப்படி எதுவுமே இல்லை அப்படின்னா ரூமுக்குள்ள நடத்திட்டு போலாம் இல்லையா? ஸோ நீதிமன்றம் என்ன சொல்றாங்க அப்படின்னா, நீங்க எங்க அறிவிக்கப்பட்டிருக்காங்களோ அந்த இடத்துல ஏதாவது ப்ராப்பராக சென்னையெல்லாம் சில இடங்கள் வந்து அறிவிக்கப்பட்டிருக்கு, அந்த இடங்கள்ல மட்டும்தான் வந்து போராட்டம் வந்து நடத்தணும். இப்போ ஆஹ் வள்ளுவர் கோட்டம் இந்த மாதிரி இடங்கள்ல மட்டும்தான் இங்க வந்து போராட்டம் நடத்தணும். ஜென்ரலா எல்லா இடங்கள்லயும் வந்து சென்னையில போராட்டம் பண்ணிட முடியாது. அப்படி போராட்டம் பண்ணோம் அப்படின்னா அது வந்து வழக்காக மாறும். ஸோ அதுதான் வந்து நீதிமன்றம் வந்து சொல்றாங்க. ஆனா சீமான் அவர்கள் என்ன சொல்றாரு அப்படின்னா, போராட்டமே எதுக்காக பண்றாங்க? மக்களுடைய கவனத்தை ஈர்க்கணும் அப்படின்றதுனாலதான் பண்றாங்க. ரிப்பன் மாலைக்கு முன்னாடி உட்கார்ந்து போராட்டம் பண்ணும் பொழுதே அந்த மக்களுடைய கோரிக்கை என்னன்னு இந்த அரசால வந்து கேட்க முடியாத பொழுது எங்கேயோ தூக்கி அந்த மக்களை போட்டீங்கன்னா அந்த மக்களை வந்து நீங்க நூறு நாள் ஆனாலுமே வந்து போராடிக்கிட்டே இருங்க அப்படின்னு வந்து இந்த அரசு அப்படியே விட்டுரும். இப்போ பரந்தூர்ல வந்து கிட்டத்தட்ட ஆயிரமாவது நாள் அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. ஆயிரம் நாட்கள் தாண்டி அந்த மக்கள் போராடிட்டு இருக்காங்க. அந்த மக்களுடைய கோரிக்கை என்னன்னு இந்த அரசு போய் செவி சாய்ச்சிடுச்சா? பேச்சுவார்த்தை கூட்டி நடத்தினாங்களா? ஏதாவது ஒரு முடிவு கொண்டு வந்தாங்களா? எதுவுமே கொண்டு வரல. ஏன் கொண்டு வரல அப்படின்னா, அந்த போராட்டம் எந்த பிரச்சனையே இல்லாம அது எங்கேயோ ஒரு மூலையில் நடக்கிறதுனால அரசுக்கு அரசுக்கு ஒரு பிரச்சனை ஏற்படணும், அரசுக்கு ஒரு நெருக்கடி ஏற்படணும், சமூகத்துல வந்து இங்க எது நடந்துகிட்டு இருக்கு அப்படின்னு பேசுபொருள் இருந்துகிட்டே இருக்கும் பொழுதுதான் அது வந்து அரசுக்கு ஒரு நெருக்கடியாக மாறும், அந்த கோரிக்கை வந்து செவிசாய்க்கப்படும். அப்படி இல்ல எங்கேயோ ஒரு மூலையில ஏதோ ஒரு இடத்துல தூக்கி போட்டீங்க அப்படின்னா அது மட்டும் ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கும், சமூக மாற்றம் ஒரு பக்கம் இயங்கிட்டு இருக்கும். சோ இதனால வந்து அரசுக்கு எந்த பிரச்சனையும் ஏற்படாது, அரசு அந்த கோரிக்கையை நிறைவேற்றணும் அப்படின்ற ஒரு இடத்துக்கும் போய் சேர மாட்டாங்க. சோ இதனால வந்து ஆஹ் ரிப்பன் மாலைக்கு முன்னாடி நடத்தக்கூடிய அந்த போராட்டம் வந்து ஆஹ் விலக்கி கொள்ளப்படாது அப்படின்னு சொல்லி அந்த போராட்டக்காரர்கள் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன் அப்படின்னா அந்த இடத்துல தூக்கி போட்டாங்க அப்படின்னா எங்களை கண்டுக்கவே மாட்டாங்க, நாங்க போராடிக்கிட்டே இருப்போம், எங்க வாழ்வாதாரம் எங்க புள்ள குட்டி எல்லாத்தையும் விட்டு நாங்க போராடிக்கிட்டு இருப்போம், அரசு வந்து நீங்க நூறு நாள் ஆனாலும் போராடிக்கிட்டே இருங்க, ஒன்னும் செவிசாய்க்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கண்டுக்காம போயிருவாங்க, அதனால ரிப்பன் மாலைக்கு முன்னாடி தான் நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லி அழுத்தமாக அந்த மக்கள் வந்து சொல்லியிருக்காங்க. அந்த போராட்ட குழுவுமே வந்து சொல்லியிருக்காங்க, இங்கதான் நாங்க போராடுவோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சீமான் அவர்களும் அதான் சொல்லியிருக்காரு, இந்த மக்களை இங்கிருந்து அப்புறப்படுத்த வேண்டாம், அந்த மக்கள் ஆஹ் வலுக்கட்டாயமாக அத்துமீறி ஏதாவது நீங்க செய்யணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பாக நாங்க அந்த மக்களுக்கு ஆதரவாக நிற்போம், களத்துல குதிப்போம் அப்படின்னு வந்து சீமான் அவர்கள் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா ஆஹ் நெல்லை மனோன்மணியம் சுந்தரனார் பல்கலைக்கழகத்துல வந்து இன்னைக்கு பட்டமளிப்பு விழா வந்து நடந்தது. அந்த பட்டமளிப்பு விழாவில ஆளுநர் ஆர் என் ரவி அவர்கள் பங்கேற்று பட்டங்களை வந்து கொடுத்துக்கிட்டு இருந்தாரு மாணவர்களுக்கு. அப்போ வந்து ஜீன் ஜோசப் அப்படின்ற ஒரு மாணவி பட்டம் வாங்குறதுக்கு மேடையில் ஏறுறாங்க. ஆனா கவர்னர் கிட்ட இருந்து பட்டம் வாங்காம அங்க இருக்கக்கூடிய மற்ற பேராசிரியர்கிட்ட இருந்து பட்டம் வாங்குறாங்க.
Palani Banu, Narasammal S, Maharaja M, Claes Jules R L, Barfin Soundar M, Kalaivani N, Jaya.
என்னன்னு கேட்கும்போது அவங்க என்ன சொல்றாங்க அப்படின்னா, தமிழுக்கும் தமிழ்நாட்டுக்கும் எதிராக இருக்கக்கூடிய ஆளுநர் கிட்ட இருந்து நாங்க பட்டத்தை வாங்க மாட்டோம், அந்த பட்டத்தை நான் வாங்க விரும்பல, அதனால நான் வந்து அவங்க கிட்ட இருந்து வாங்கிட்டேன், பேராசிரியர் கிட்ட இருந்து வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்லி அவங்க விளக்கம் கொண்டாந்து கொடுக்குறாங்க. அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு எல்லா நியூஸ்லயும் எல்லா ஊபிஸும் பொங்குறாங்க, என்னடா இது என்ன நடந்துகிட்டு இருக்கு அப்படின்ற மாதிரி கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கும்பொழுது திரு அண்ணாமலை அவர்கள் ஒரு பதிவு ஒண்ணு போடுறாரு. என்ன பதிவு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த அம்மா அந்த ஜீன் ஜோசப்ன்றவங்க வந்து ஆஹ் நாகர்கோயில் மாநகராட்சி, அந்த நாகர்கோயில் மாநகரத்தினுடைய மாவட்ட பொறுப்பாளருடைய மனைவி, ராஜன் அப்படின்றவங்களுடைய மனைவி தான் இந்த அம்மா, இந்த ஜீன் ஜோசப் அப்படின்றவங்க. ஸோ அவங்க தான் வந்து இந்த ஸ்டண்ட்ல இன்னைக்கு ஈடுபட்டிருக்காங்க. உண்மையாக திமுக வந்து ஆக்கப்பூர்வமாக எதனா செய்யும் அப்படின்னு பார்த்தா தொடர் தொடர்ச்சியாக ஸ்டண்ட்ல ஈடுபடுறது மட்டுமே திமுக எங்களுடைய ஆகச்சிறந்த பணி அப்படின்னு சொல்லி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த ஸ்டண்ட்ல அந்த ஸ்டண்ட்ல இதுவும் ஒரு வித்தை தான், புதிய வித்தை வந்து காட்டியிருக்காங்க. அப்போவே நினைச்சேன், என்னடா இது ஏதோ வித்தியாசமா இருக்கு, தப்பா வேற இருக்கு இது. ஏன்னா அதுதான் நடக்க வாய்ப்பு இல்லை. ஆஹ் அந்த அளவுக்கு வந்து உணர்வுபூர்வமான மாணவர்களா இருந்தா திமுக ஆட்சிக்கு வர முடியாது இல்ல. ஸோ அதனால வந்து என்னடா இது அப்படின்னு பார்க்கும்பொழுது திமுகவுடைய பொறுப்பாளர் மனைவியாது. அடா பாவிங்களா, உருப்படியே எதனா பண்ணுங்கடா, உருப்படியே எதனா பண்ணுங்கடா, ஆக்கப்பூர்வமா ரிசல்ட் எதனா காட்டுங்கடா அப்படின்னா ஸ்டண்ட்டு தான் ஸ்டண்ட்டு தான் ஸ்டண்ட்டு தான் பண்ணுவோம் அப்படின்னா என்னத்த பண்றதுன்னு தெரியல. இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகள் தமிழ்நாட்டுல மூடப்போட போகுது அப்படின்ற செய்தியானது பத்திரிகையில வெளியாயிட்டு இருக்கு. ஏன் அப்படின்னா அதுல வந்து ஒரு மாணவர் கூட சேர்க்கை இல்லாத காரணத்தினால தமிழ்நாடு முழுக்க இருநூத்தி ஏழு அரசு பள்ளிகளை மூட போறோம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு அரசு வந்திருக்காங்க, பள்ளிக்கல்வித்துறை வந்திருக்கு அப்படின்ற செய்திகள் வந்து வந்துகிட்டு இருக்கு. ஸோ அதெல்லாம் மேம்படுத்தி ஆக்கப்பூர்வமாக ஏதாவது கல்விக்கு பண்ணுவோம் அப்படின்னு இல்லாம கல்வியில போயிட்டு அரசியலை புகுத்தி அங்கிருந்து பட்டம் வாங்க மாட்டேன் இங்கிருந்து பட்டம் வாங்க மாட்டேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஸ்டண்ட்டை பண்ணி இப்ப திமுக பொறுப்பாளரை கூப்பிட்டு ஒரு பதவி கொடுக்கணும். இப்ப அந்த அம்மா, அந்த ஜீன் ஜோசப்ன்ற அந்த அம்மா இருக்காங்க இல்லையா, அந்த அம்மாவுக்கு முதல்வர் இப்ப பாராட்டு தெரிவிப்பார்னு நினைக்கிறேன் எக்ஸானத்துல. மேபி என்னுடைய கணிப்பு சரியா இருந்தா அது நடக்கும். இல்ல கூட்டே வந்து பேசுவாங்க, அல்லது கனிமொழி அம்மாவோ அல்லது உதயநிதி அவர்களோ கூட்டு வந்து பேசுவாங்க. இது ஒரு ஸ்டண்ட் இவங்களுக்கு, இது ஒரு வித்தை. ஊர்லாம் வித்தை காட்டுவாங்க இல்லையா, அந்த கயிறு மேல நடக்கிறது, அப்புறம் வந்து குச்சி மேல அப்படி அப்படின்னு நிக்கிறது, இந்த மாதிரி வித்தா இருக்கும் இல்லையா. அது போல வந்து அரசியல்ல இது ஒரு வித்தையா இப்போ வந்து நடந்துகிட்டு இருக்கு. அவங்களுக்கு கருப்பு கொடி காட்டுறது, இவங்களுக்கு பலூன் விடுறது, அப்புறம் நாங்க ஆட்சிக்கு வந்தா வெள்ளை கொடி காட்டுறது. ஸோ இந்த மாதிரியான ஸ்டண்ட் இருக்கு இல்லையா. ஸோ இந்த மாதிரியான குரலி வித்தெல்லாம் வந்து இப்பொழுது காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ அந்த வகையில இது ஒரு குரலி வித்தை. ஆக்கப்பூர்வமாக தமிழ்நாட்டுல ஏதாவது நடந்திருக்கா அப்படின்னு கேட்டீங்கன்னா ஜீரோ. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நாளைக்கு கூலி படம் ரிலீஸ் ஆகும். அதுக்கு வந்து அது மட்டும் இல்லாம ரஜினி வந்து சினிமாவுக்கு வந்து ஐம்பது ஆண்டுகள் ஆயிருக்கான். அதுக்கு உதயநிதி அவர்கள் வாழ்த்து போட்டிருக்காரு. கூலி படம் பார்த்தா சூப்பரா இருந்தது, நீங்க ஐம்பது ஆண்டுகள் ஆயிடுச்சு சினிமாவில நீங்க வந்து, ஸோ அதுக்கெல்லாம் வாழ்த்துக்கள் அப்படின்லாம் வந்து போட்டிருக்காரு. கூலி படம் சூப்பரா இருந்தது. மக்கள் போராடிக்கிட்டு இருக்கான் பதிமூணு நாளா, அவனை பார்க்க துப்பு இல்லை. இதுல சேப்பாக்கம் சேகு வேற, அந்த இரு ஆக்கு வேறான்னு ஏதாவது பேரை வச்சுக்கிட்டு கூலி படம் பார்த்தேன். உம் ஏங்க நீங்க வேற டென்ஷன் ஆகிட்டு இருக்கீங்க? என்ன சொல்றது என்ன பண்றதுன்னே தெரியல. இப்போ பதிமூணு நாளா அந்த மக்கள் போராடிக்கிட்டு இருக்காங்க. நீதிமன்றம் அங்கிருந்து வெளியேற்றுன்னு சொல்லிட்டாங்க. அல்வா சாப்பிட்ற மாதிரி திமுகவுக்கு இந்த கண்டென்ட். ஸோ உடனடியாக வந்துட்டாங்க காவல்துறை, வெளியேற்ற அங்க அனௌன்ஸ்மெண்ட்லாம் போயிட்டு இருக்கு. ஆனா அந்த மக்கள் வெளியேற மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. கண்டிப்பாக அந்த மக்களை அங்கிருந்து அப்புறப்படுத்துவாங்க திமுக. கண்டிப்பாக அது வந்து நடந்தே தீரும். என்னதான் நம்ம குரல் கொடுத்தாலும் நிறைய கட்சிகள் வந்து போய் அங்க நின்னாலுமே வந்து கண்டிப்பா அதை திமுக அலோவ் பண்ணாது. உடனடியாக அங்கிருந்து வெளியேற்றணும். தேன்மொழி அப்படின்றவங்க தான் அந்த வழக்கானது போட்டிருக்காங்களாம். தேன்மொழி யாரு அப்படின்றது நமக்கு தெரியும். யாரு அவங்க என்ன போட்டிருக்காங்கன்னு பாருங்க. இந்த இடத்துல போராட்டம் பண்ணும்பொழுது மக்களுக்கு இடையூறா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வழக்கை தொடுத்துருக்காங்க.
பதிமூணு நாளா உட்காந்துட்டு இருக்காங்க. மக்கள் வந்து தன்னார்வமா வந்து நிறைய உணவுகள் கொடுக்குறாங்க, அந்த மக்களுக்கான தேவைகள்லாம் பண்றாங்க. ஒரு ஒரு பிரச்சனையும் கிடையாது அங்க, ஒரு அசம்பாவித சம்பவம் கிடையாது, ஒரு சின்னதா ஒரு பிரச்சனை ஒண்ணுமே கிடையாது. ஆனா தேன்மொழின்றவங்க போயிட்டு நீதிமன்றத்தை வழக்கு தொடுக்குறாங்க. தேன்மொழி பின்புலம் என்ன? யார் வழக்கு தொடுக்க வச்சா? மக்கள் மக்கள் என்ன முட்டாளா? மக்கள் என்ன முட்டாளா? இவங்களே விற்பாங்களாம், அப்புறம் இவங்களே எடுப்பாங்களாம் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. உடனடியாக அங்கிருந்து அந்த மக்களை வெளியேற்றதான் பார்ப்பாங்க. வெளியேற்றுங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனா மக்கள் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காங்க. ஆஹ் உடனடியாக இது எல்லாத்துக்கும் ஒரு முடிவு வந்து வரணும். அது மக்களுடைய கைகளில் தான் இருக்கு. என்ன பண்றாங்க அப்படின்றத பொறுத்திருந்து பார்க்கலாம். இறுதியாக நம்ம முதல்ல சொன்னதான் திரும்ப சொல்ல விரும்புறோம். அறுக்க தெரியாத இடுப்புல ஐம்பத்தெட்டு அருவாளாம், எதுக்கு அது? தூக்கி போட்டுரு.